யாரோ ஒருத்தருக்கு இது தீர்க்க தரிசனமான வார்த்தையா இருக்கலாம். இது தீர்க்க தரிசனமான வார்த்தையா இருக்கலாம். பாஸ்டர், எனக்குன்னு எதுவுமே நான் எடுத்துக்கல பாஸ்டர், எனக்குன்னு எதுவுமே எடுத்துக்கல. நான் இந்த மாதிரி வார்த்தைய ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பினது தப்பு பாஸ்டர். இப்பதான் நான் உணர்றேன். அவன் இப்படி எனக்கு துரோகம் பண்ணுவான்னு நான் நினைக்கல. இந்த மாதிரி செய்வாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பா நான் போயிருக்க மாட்டேன். ஆனா இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாக்குனது இந்த பர்சன், இந்த நபர், இந்த நபர். அவங்க நல்லா இருக்காங்க, அவங்க சந்தோஷமாயிட்டாங்க. அவங்க என்னை இப்படி முடமாக்கிட்டு அவங்க வேலையை அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், மனிதர்களாலே நீங்கள் இழந்ததை கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தருவார். நீங்க ஏமாந்து இழந்ததை கர்த்தர் திரும்ப தருவார். நம்புறவங்க முழு பலத்தோட எஸ் எஸ், இது நடக்கும், இது நடக்கும், இது எழுத்தின் பிரகாரமாகவே நடக்கும், இது அப்படியே நடக்கும். ஹalleluya, thank you Jesus. என் பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை தான் பாஸ்டர், என் மகன் நல்ல மகா, என் மகன் நல்ல மகன். ஆனா ஒரே ஒரு பர்சன் கூட இருந்து பேசி அவனை திசை திருப்பி அவங்க வழிய மாத்தி இப்போ என் பிள்ளை எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்குது, என் மகன் எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்கிறான். நான் என்ன பண்றேன்னே தெரியல. நான் நம்புறேன், அந்த மாதிரி இழந்த யாரு இருந்தாலும் ராஜா அவனுடைய சமூகத்திலிருந்து ஒரு கட்டளை புறப்படுகிறது, ஒரு வார்த்தை புறப்படுகிறது. எங்கிருந்தாலும் அவனை கூட்டிட்டு வாங்க, அவன் நித்தம் என் சமூகத்தில் அப்பம் புசிப்பான். அவன் நித்தம் என் சகாலே லூயா நித்தம் என் சமூகத்தில் அப்பம் புசிப்பான். உங்களுக்குள்ளது மக்கள் திருடினது வஞ்சிச்சதை கர்த்தர் திரும்ப கொடுக்க போகிறார், திரும்ப கொடுக்க போகிறார். கரங்களை தட்டி முழு பலத்தோடு ஆமென்.